அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் today episode. Muralikrishnan வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. டேய், எனக்கு ஜூஸில் இது மாதிரி விஷத்தை கலந்து கொடுத்த அனுபவமாக நானும் என் குழந்தை சாகணும்னு சொன்னேன் இல்லையா, ஆனால் அதை நான் உனக்கு கலந்து கொடுத்துருக்கேன்டா, அதை நான் குடிக்கல, உனக்கு தான் நான் ரிப்பீட் அதை கொடுத்துருக்கேன்றாங்க. அப்போ முரளிகிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க. என்னை என் குழந்தையை சாகடிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு கேவலமாக பிளான் பண்ணுற நீ உயிரோடவே இருக்கக்கூடாது தான், செத்து போகணுன்றாங்க. ஏன்னா நீ இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அபி, நான் உன் கூட எவ்வளோ வருஷம் வாழணும், சந்தோஷமாக இருக்கலாம் நம்மன்ட்டு பல கனவுகளோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய கனவுகள், என்னுடைய சந்தோஷம் எல்லாமே இப்படி போகுன்ட்டு நான் நினச்சி பார்க்கலன்றாங்க. இங்கே பாருங்க சார், அவன் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் செத்து போட்டான், அவனை இங்கேயே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டே ஆமாமான்றாங்க. போதும் நிப்பாட்டிடாச்சே, இப்படி சொல்ல உனக்கு அசிங்கமாக இல்லை, அப்படியே நல்லவன் மாதிரியே நடிக்கிறடா, எந்த அளவுக்கு கேவலமானவன் நீ அப்படின்றது இப்போதானே உன்னுடைய விஷயங்களே எனக்கு தெரிய வருதா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அஞ்சலி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தர் இருக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்லை, செத்து போகிறதே மேலே அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படி என் உயிர் போனாலும் என் மூச்சு காது எல்லாமே உன்னை மட்டும்தான் தேடி வரும்ன்றாங்க. ஏன்னா உயிருக்கு உயிராக காதலிக்கிற ஒருத்தன் நான் உன் மேலே, ஆனால் என்னுடைய காதலும் அன்பும் அது உனக்கு புரிய மாட்டேங்குது இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சீ, உனக்கு அசிங்கமாக இல்லையாடா, இப்போ செத்து போகிற நிலமையில இருந்து கூட உனக்கு புத்தியே வரல. எனக்கு புத்தி வராது, ஏன்னா எனக்கு திருத்த வேண்டியது அது நீ தான் அப்படின்ட்டுலாம் வந்து லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கோவமாக வருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில விஷயங்களை பேசிட்டே பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ரத்தம் மாதிரி வாமிட் எடுத்து அப்படியே இறந்து போயிடுறாங்க. அப்போ அஞ்சலிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஆனால் இருந்தாலுமே வந்து அவங்க பண்ண துரோகங்கள் எல்லா விஷயங்களுமே நினச்சி பார்த்தா அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸு கஷ்டம் எதுவுமே இல்லை. அப்புறமா முரளிகிருஷ்ணா பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள அடக்கம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா குடும்பமே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே செஞ்சிடுது. எப்படின்னா இங்கே அனு வந்து ரூமில் வந்து பூ வைக்கிறதுக்காக ஏற்பன் தேடுறாங்க. ஆனால் காணமே தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அனு இப்படி தேடிக்கிட்டு இருக்கான்றாங்க. என்னுடைய ஏற்படவே காணும் அப்படியா அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு க்யூட்டான சண்டை. அப்புறம் ஆகாஷ் அனுக்கு பூ வச்சு விடுறது, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சீன் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து அபி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபி சின்சியர் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு ஜூஸை குடின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்டாக் போட்டு ஜூஸ் குடிப்பாங்க. அபி அதே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவுமே குடிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறமா அஞ்சலியுடைய குழந்தைங்க, அபியுடைய குழந்தைங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்க பெரியவங்களும் ஆயிடுறாங்க. பாட்டி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டிகிட்டு இருக்காங்க. அபியோடைய அப்பா அம்மா அத்தை எல்லாருமே வராங்க. எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. லைட்டாக அந்த முரளிகிருஷ்ணனோட பேச்சு எடுப்பாங்க. அஞ்சலி நான் உன்னோட பேச்சை எடுக்க வேண்டாம்னு சுந்தரியுடைய ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. அப்புறம் ஃபோட்டோகிராஃபரை வர சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. வேலைக்காரனே கூப்பிட்றாங்க, கீழே உட்காருவாங்க. டே எதுக்குட கீழே மேலே இல்லை அப்படின்ட்டு எல்லாரும் ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதோட இந்த சீரியலவே முடிச்சிருக்காங்க. நன்றி.